நம்ம Ration கடையில் பொங்கலை முன்னிட்டு சிறப்பு தொகுப்பு வந்து ஒரு 3 வந்து காம்போ வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது மளிகை பொருட்கள் வந்து 3 காம்போவாக கொடுத்துட்டு வர்றாங்க பொங்கலுக்காக. ஸோ இதில் பார்த்திங்கன்னா தரமான பொருட்கள் வந்து குறைவான விலையில் கொடுக்குறாங்க. ஸோ அந்த 3 காம்போ என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று 199 ரூபாய்க்கு ஒரு காம்போ, 499 ரூபாய்க்கு இன்னொரு காம்போ, 999 ரூபாய்க்கு இன்னொரு காம்போ. ஸோ இது மூணுமே கொடுக்குறாங்க. ஸோ இதில் மூணுலேயுமே என்னென்ன பொருள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா 199 ரூபாய்க்கு என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, 500 கிராம் பச்சரிசி, 500 கிராம் பாகு வெல்லம், 5 கிராம் வந்து ஏலக்காய், 50 கிராம் முந்திரி, 50 கிராம் ஆவின் நெய், 100 கிராம் பாசி பருப்பு, 50 கிராம் உலர் திராட்சை. மொத்தம் 7 பொருள் வந்து இந்த 199ல் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா 499, 499 ரூபாயில் இதில் வந்து மொத்தம் 19 பொருள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன அப்படின்னா பார்த்திங்கன்னா, 50 கிராம் மஞ்சள் தூள், 500 கிராம் சர்க்கரை, 250 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு, 250 கிராம் தனியா, 250 கிராம் புளி, 200 கிராம் பொட்டுக்கடலை, 50 கிராம் மிளகாத்தூள், அரை லிட்டர் கடலெண்ணெய், 250 கிராம் உளுந்தம்பருப்பு, 25 கிராம் மிளகு, 100 கிராம் வெந்தயம், 50 கிராம் சோம்பு, 100 கிராம் கடுகு, 250 கிராம் மிளகாய், 25 கிராம் பெருங்காயத்தூள், ஒரு கிலோ உப்பு, 50 கிராம் சீரகம். மொத்தம் 19 பொருட்கள் வருது. ஸோ அடுத்து என்னங்கிறதை பார்த்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 999 ஒரு காம்போ, அதாவது 999 ரூபாய்க்கு இன்னொரு காம்போ. இதில் வந்து மொத்தம் 35 பொருள் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இதில் நாட்டு சர்க்கரை வந்து 500 கிராம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, என்னென்ன பொருள்லாம் இந்த காம்போவில் அடங்குதுங்கிறத பார்த்துடலாம். 50 கிராம் மஞ்சள் தூள், அரை கிலோ சர்க்கரை, 1 கிலோ உப்பு, 1/4 கிலோ துவரம்பருப்பு, 250 கிராம் உளுந்தம்பருப்பு, 200 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் பச்சை பட்டாணி, 250 கிராம் பாசிப்பருப்பு, 200 கிராம் வெள்ளை சுண்டல், 200 கிராம் வேர்க்கடலை, 200 கிராம் பொட்டுக்கடலை, 250 கிராம் வரமிளகாய், 200 கிராம் புளி, 250 கிராம் தனியா, 100 கிராம் கடுகு, 50 கிராம் மிளகு, 50 கிராம் சீரகம், 100 கிராம் வெந்தயம், 50 கிராம் சோம்பு, 5 கிராம் ஏலக்காய், அரை லிட்டர் கடலெண்ணெய், 500 கிராம் ரவை, 500 கிராம் திணை, 500 கிராம் சாமை, 500 கிராம் வரகு, 250 கிராம் அவல், 500 கிராம் ராகி மாவு, 500 கிராம் கோதுமை மாவு, 200 கிராம் ஜவ்வரிசி, 170 கிராம் வறுத்த சேமியா, 50 கிராம் மல்லித்தூள், 50 கிராம் சாம்பார் தூள், 50 கிராம் மிளகாய்த்தூள், 25 கிராம் பெருங்காயத்தூள், பெரிய மளிகை ஜாமான் வாங்கக்கூடிய ஒரு பை.
ஸோ மொத்தம் இதில் வந்து 35 பொருள் இருக்குது. ஸோ இதில் எது ஒர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 999 வந்து ஓகே. ஸோ இதில் வந்து எல்லா பொருளுமே இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த காம்போ பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, thank you. இன்னொரு இன்ஃபர்மேஷனோட வரேன்.